கோவை சிங்காநல்லூரில் இருந்து வெள்ளலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது உலகளந்த பெருமாள் கோயில். கோவையில் அமைந்துள்ள ஒரே திவ்ய தேசம் இதுவாகும். விண் உயர நாமகரணம் சூட்டி நிற்கின்ற ஏழு நிலை கோபுரம், அதன் இருபுறமும் அனுமனும் கருடாழ்வாரும் பிரம்மாண்ட நுழைவு வாசலுக்கு காவலாக நிற்கின்றனர். மூலவ மூர்த்தியாக பூலோகத்தையும் விண் உலகத்தையும் அளக்கும் முகமாக உலகளந்த பெருமாள் எட்டு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். சக்கரம், கதை, அம்பரா தூணி, வில், கேடயம், பிரயோகச் சக்கரம் என ஒவ்வொரு கரத்திலும் ஒவ்வொரு ஆயுதம் தாங்கி காட்சி தருகிறார் எம்பெருமான். உலகளந்த பெருமாள் வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கிய நிலையில் இருப்பது காண்பதற்கு கண்கொள்ளா காட்சி. வாமனன் அவதாரத்தின் போது மகாபலி சக்கரவர்த்திக்கு அளிக்கப்பட்ட விஸ்வரூப காட்சியாகும் இது. ஓணம் பண்டிகையின் பத்து நாட்களும் இக்கோயிலில் உற்சவம் நடைபெறும். புரட்டாசி மாதம் எல்லா தினங்களும் சிறப்பாக வழிபாடுகள் நடைபெறுவதோடு சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறப்பு இங்கு வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். போரின் போது கரூர் பகுதியிலிருந்து கரிகால் சோழன் இப்பகுதிக்கு வந்ததாகவும், அப்போது வெள்ளலூர் பகுதியிலிருந்து சில பிரச்சனைகள் காரணமாக சிங்காநல்லூர் வந்தவர்களுக்கு அப்பகுதியை மானியமாக வழங்கி இந்த கோயிலையும் கட்டி கொடுத்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பஞ்சலோகத்தால் ஆன இக்கோயிலில் உள்ள மூலவர் விக்கிரகம் கிபி ஏழாம் நூற்றாண்டின் பல்லவர் காலத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆதாரங்களும் விக்கிரகத்தில் பொறிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பெருமாள் கோயில்களில் பஞ்சலோகத்தால் ஆன விக்கிரகம் இங்குதான் உள்ளது. வடக்கு நோக்கி பெருமாள் காட்சி தருவதால் சிங்காநல்லூர் உலகளந்த பெருமாள் கோயிலில் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.